வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னா திருத்தணியில் இருக்கேங்க. வாங்க, என்னம்மா எங்கே வந்துருக்கீங்க?
திருத்தணி முருகரை பார்க்கலான்னு வந்திருக்கோங்க.
ம் வந்திருக்கோம்.
திருத்தணிக்கு வந்திருக்கோம்.
என்ன ஒரு அதிர்ஷ்டம் தெரியுங்களா? இன்றைக்கி ஆறு மணிக்கு கிளம்பும். ஆமாம், ஆறே காலுக்கு வந்தோம். நம்ம வீட்டாண்டே பஸ் ஸ்டாண்டு. அங்கே வந்தால் ஒரு பஸ்ஸு அப்போ தான் போயிடுச்சு, காலியாக இருந்தது, போயிடுச்சு. அடுத்து கவர்மெண்ட் வண்டி வந்தது, திரு திருப்பதி வண்டி.
கணேசா, சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன்.
அது வழக்கம் போல் அங்கே நிற்காமே போயிடுச்சு. ஏன்னா கவர்மெண்ட் வண்டிலாம் எப்பவுமே ஸ்டாப்பிங்கில் அவங்க மனசு வச்சா தான் நிற்பாங்க, இல்லைன்னா அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஏஎஸ்பி மகால் எங்கே இருக்குது திருத்தணியில்? ஏஎஸ்பி மகால்.
ஏன்னா கூட்டம் ஒரு அஞ்சு பேர்னா தான் ஏற்றுவாங்க போல்.
ஆ,
அது சரி விட்டாச்சு. என்னடான்னு வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனால் நாங்கள் ஃபீல் பண்ணது அந்த முருகருக்கு தெரிஞ்சுச்சானான்னு தெரில.
மலை மேலே இருக்குதா?
ஒரு ஆட்டோ, புது ஆட்டோங்க, ஜம்முன்னு வந்தார். வந்துட்டு நின்னார்.
நான் மலை மேலே இருந்து தான் வந்தேன். மலை மேலே போனேன், சரியான கடை, எனக்கு கண்டுபிடிக்க முடியல.
அவர் நினச்சார் எங்கன்னா பக்கத்தில் எங்கன்னா போகலாம்னு நினச்சி கேட்கலான்னு பார்த்தா, சார் எங்கே போகிறீங்க? நான் திருத்தணி போனேன். ஆ ஏறுங்க போகலாம்.
என்னால் கண்டுபிடிக்க முடியல. கிருஷ்ணனுக்கு ஃபோன் வச்சா அவர் எடுக்க மாட்டார். அவர் நம்பர் அனுப்பணும் சேகர் அண்ணா.
என்னடா ஏறுங்க போகலான்னு பார்த்தா எவ்வளோன்னு எனக்கு கேட்டேன். கேட்டேன் இரநூறுவா கொடுங்க போகலாம்.
கிருஷ்ணன் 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 அது ஒரு நாலு வாட்டி அடிச்சு எடுக்கல.
பார்த்தோம் இதுதான் நல்லா இருக்குன்ட்டு ஏறி எங்கே நிற்காம அழகாக வந்து திருத்தணி வந்தாச்சுங்க.
சேகர் அண்ணன் கேட்டால் மண்டபம் பேர் மட்டும் சொன்னார். அந்த டவுனில் தெரு பேரெல்லாம் தெரில.
அங்கே தான் இருக்குது கோயில். சரியான இன்றைக்கி முகூர்த்த நாள் போல். சரி நம்ம வெயிட் பண்ணுற இடத்துல வெயிட் பண்ணுறோம். எங்கன்னா மயூரா ஹோட்டலுக்கு போகிறோம்.
டவுனில் மலை மேலே இருக்குமா? கீழே இருக்குமா? மலை மேலே தான் இருக்குமா?
நம்ம பஸ்ஸுக்காரன் வந்துட்டான் பாரு. ஹோட்டலுக்கு போயிருக்காம பஸ்ஸுக்காரன் வந்துட்டான். தெரிஞ்சுங்களா? மயூரா ஹோட்டலு இங்கே தான் வந்து வெயிட் பண்ணுறோம். இதான் இங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
மண்டபம் ஃபோட்டோ எங்கன்னா வச்சுருக்கோம், வாட்ஸ்அப் எல்லாம் வச்சுருக்கேன் அவனுக்கு.
ஸோ வருவாங்க, பார்த்துட்டு போகிறோம். ஓகே, என்னம்மா மயூரா ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
மயூரா ஹோட்டல் சாப்பிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
டிஃபன் சாப்பிட்டு கோயிலுக்குள்ளே போனோம் தான். ஓகே, நல்ல கூட்டங்க. இன்னைக்கு கல்யாண நாள் வேறு. நேற்றே காஞ்சிபுரம் சும்மா தத்தளிச்சு போச்சு. Heavy traffic, heavy traffic. Okay, பார்க்கலாமா? உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போயிட்டு வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.